வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றில் ஆஜர்படுத்த முடியாது என அறிவிப்பு. புத்தளம் மற்றும் யாழ்ப்பாண பகுதிகளில் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான யோடிகளுக்கு திருமணம் செய்து வைப்பு. குருக்கள் மடம் மனித புதைகுழியை தோண்டுவதற்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் ரஞ்சித்குமார் உத்தரவு. கொழும்பில் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தை கட்டுப்படுத்த கலகம் தடுக்கும் படைகள் குவிப்பு. 3 மாதங்களாக படுக்கையில் இருந்த மனைவியை கொலை செய்துவிட்டு தனது உயிரை மாய்த்து கொண்ட கணவர் தொடர்பில் தகவல். ஒரே நாளில் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளின் போது 619 பேர் கைது. பொது வேட்பாளர் அரியநேந்திரன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை. மனித உடல் சதையை உண்ணும் ஒட்டுண்ணி தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவ கண்காணிப்பில் வைக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளமையினால் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் அவரை ஆஜர்படுத்துவது சாத்தியமில்லை என சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜூம் தொழில்நுட்பம் மூலம் சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆஜர்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டால் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய முடியும் எனவும் ஜகத் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ஆகஸ்ட் 26 இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். எனினும் கைது செய்யப்பட்ட அன்று உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் மற்றும் நீர் இழப்பு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் மருத்துவ பரிந்துரையின் பேரில் மறுநாள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டார். தற்போது 5 விசேட வைத்தியர்கள் கொண்ட குழுவினர் அவரது உடல்நிலையை கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தைச் சுற்றி பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு பணிகளுக்காக அழைக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைபவர்களின் வழக்கு எண்கள் சரிபார்க்கப்பட்டு பயணப் பொதிகள் மற்றும் நபர்கள் கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கியூ வீதியில் வசிப்பவர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் மாத்திரமே அந்த வீதிக்குள் உள்நுழைவதற்கும் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 1990ஆம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரையை முடித்துவிட்டு கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணித்த முஸ்லிம் யாத்ரீகர்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு குருக்கள் மடத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தின் சார்பில் ரவுப் என்பவர் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்நிலையில் களுவாஞ்சிக்குடி நீதவான் ரஞ்சித்குமார் முன்னிலையில் விசாரணைகள் நடைபெற்ற போது சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களை தோண்டி எடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சம்பவ இடமான குருக்கள்மடம் கடற்கரை வீதியை சந்தேகிக்கப்படும் இடமாக அடையாளப்படுத்தி போலீசாருக்கு பாதுகாப்பு வலயம் அமைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று காலை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. குருக்கள்மடம் பகுதியில் மனித புதைகுழி இருப்பதாக சந்தேகிக்கப்படும் இடத்தை களுவாஞ்சிக்குடி நீதவான் நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நீதிவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குட்பட்ட குருக்கள்மடம் எனும் இடத்தில் இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்டமை மற்றும் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றத்தில் கௌரவ நீதிவான் அவர்கள் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் கௌரவ களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்ற நீதிவான் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்டளையை ஆக்கியிருந்தார்கள். அதாவது அவர்கள் தங்களது கட்டளையில் காணாமலாக்கப்பட்டவர்கள் மற்றும் மனித புதைகுழி தொடர்பாக உள்ள உறவினர்கள் அவர்களுக்கு அந்த விடயங்கள் சம்பந்தமான உண்மைகளை தெரிய வேண்டும் என்ற உரித்து அதனூடாக அவர்கள் தங்களுக்குரிய பரிகாரங்களை தேடிக்கொள்வதற்கான உரித்து ஆகியவற்றை விரிவாக விளக்கி ஒரு மிகச்சிறந்த ஒரு கட்டளையை இன்று ஆக்கியிருந்தார்கள். இன்று இந்த வழக்கில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளாகிய நாங்களும் அதே நேரம் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தின் ஆணையாளர்களும் சட்டத்தரணிகளும் மன்றில் தோன்றியிருந்த வேளையில் கௌரவ நீதிமான் அவர்கள் தங்களது கட்டளையை சட்டமா அதிபரின் பிரதிநிதி இல்லாத நிலைமையிலேயே ஆக்கியிருந்தார்கள். சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு உரிய அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தும் அங்கிருந்து எந்த ஒரு பிரதிநிதியும் வராத நிலையில் கௌரவ நீதிமான் அவர்கள் தங்களது கட்டளையை நீண்ட மிகவும் ஸ்திரமான நேர்த்தியாக அந்த கட்டளையை மிகவும் ஆழமான கட்டளையை இன்று நீதிமன்றத்தில் வழங்கியிருந்தார்கள். அவ்வாறு அந்த கட்டளையை வழங்கியதன் உடனடுத்து இந்த வழக்கின் ஒரு மிக முக்கியமான இன்னொரு கட்டமாக குறித்த புதைகுழியை அடையாளம் காண்பதற்காக இன்றைய இதே தினம் நீதிமன்றத்திலிருந்து தன்னுடைய அந்த உரிய இடங்களுக்கு சென்று அதனை பார்வையிட்டு நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கான முடிவையும் எடுத்து தற்போது அதற்கான பயணத்தில் உள்ளார்கள் என்பதையும் கௌரவமாக மிகவும் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு நான் எங்களது சட்டத்தரணிகள் சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதாவது மனித கூறியிருக்கிறார்.
இது மிக தெளிவாக அவ்வாறான ஒரு புதைகுழி தோண்டப்பட வேண்டும். அது சர்வதேச நியமத்தின் பிரகாரம், அதாவது மினசோட்டா பிரகடனத்தின் படி முறைப்படி மிகவும் கிரமமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கட்டளையும் அவர்கள் தங்களது கட்டளையில் ஆக்கியிருந்தார்.
இல்லை, நேரடியாக கேட்கிறோம். தோண்டுவதற்கான அனுமதி நீதிபதி அவர்களால் எடுக்கப்பட்டுள்ளது.
ஆம், அதாவது அந்த மனித புதைகுழி தோண்டுவதற்கான ஆரம்ப கட்டளைகளை, ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த கட்டளைகள், அந்த புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என்பதையும் தங்களது தீர்ப்பில் வலியுறுத்தியுள்ளார்.
எப்போது அந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன?
அதை நாங்கள் உங்களுக்கு தெளிவாக தற்போது கூற முடியாது. தற்போது நீதவான் அவர்கள் மிகவும் அவசரமாக நீதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதில் மிக கவனமாக உள்ளபடியால் இன்றைய தினமே அந்த இடத்தை சென்று பார்வையிடக்கூடியதற்காக தங்களது விஜயத்தை மேற்கொண்டார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
தனியார் வைத்தியசாலையில் அறுவை சிகிச்சைக்காக சென்ற பின்னர் உயிரிழந்த தாயின் மரணம் தொடர்பில் 3 பேர் கொண்ட சிறப்பு தடயவியல் வைத்தியர்கள் குழு பிரேத பரிசோதனையை நடத்தியுள்ளது. காலி நீதவான் இந்த பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். காலியைச் சேர்ந்த 46 வயதான செவ்வந்தி வயிற்றுவலி காரணமாக கிம்புராலவில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கருப்பை கட்டியை குணப்படுத்த அவரது கருப்பையை அகற்ற வேண்டும் என மகளிர் வைத்திய நிபுணர் அறிவுறுத்தியுள்ளார். தொடர்ந்தும் சத்திர சிகிச்சையின் போது குறித்த தாயின் உடல்நிலை மிகவும் மோசமாகியதுடன் அவர் கராப்பட்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். கராப்பட்டியில் உள்ள வைத்தியர்கள் முயற்சித்த போதும் அவரது மூளைக்கு இரத்தம் செல்வது தடைப்பட்டமையினால் அண்மையில் குறித்த தாயார் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் நடைபெறவிருக்கும் போராட்டத்திற்கு பதிலளிக்கும் வகையில் பொது ஒழுங்கை பராமரிக்கவும் எந்தவித இடையூறுகளையும் தடுக்கவும் கலகம் தடுக்கும் படைகள் குவிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது ஒழுங்கை பராமரிக்க நகரத்தில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. ஏதேனும் வன்முறை ஏற்பட்டாலோ அல்லது சட்டத்தை மீறும் நபர்களுக்கு எதிராகவோ சட்ட நடவடிக்கை எடுக்க தெளிவான அறிவுறுத்தல்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கோட்டை நீதவான் நீதிமன்றத்தை சுற்றியுள்ள பகுதியில் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயற்படுத்தப்பட்டுள்ளதுடன் கூடுதலாக எந்தவொரு அமைதியின்மைக்கும் விரைவாக பதிலளிக்க கலக தடுப்பு படைகள் மற்றும் போலீஸ் கூடுதல் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. 3 மாதங்களாக படுக்கையில் இருந்த தனது மனைவியை கொலை செய்துவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட கணவர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கொழும்பு பொல்கொசோவிட்ட கிரிகம்பமுன பகுதியில் உள்ள வீடொன்றில் 75 வயதுடைய முதியவர் ஒருவர் தனது 69 வயதுடைய மனைவியை நைலன் நூலால் தூக்கிலிட்டு கொலை செய்த பின்னர் தானும் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். இவர்களது மகள் மற்றும் அவரது கணவர் இன்று ஹோமாகம மேல் நீதிமன்றில் நடைபெற்ற வழக்கு விசாரணைக்கு சென்றிருந்தனர்.
இதன்போது குறித்த நபர் தனது மனைவியை கொலை செய்து பின்னர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நபர் சில மாதங்களுக்கு முன்பு தனது மனைவியை இதே முறையில் கொலை செய்ய முயன்றதாகவும் எனினும் அம்முயற்சி தோல்வி அடைந்ததாகவும் மகள் தெரிவித்துள்ளார். கொலைக்கு முன்பு தனது வாழ்வாதாரத்திற்காக பயன்படுத்திய புல்வெட்டும் இயந்திரத்தை விற்று பெற்ற பணத்தில் குறித்த நபர் மது அருந்தியுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் சுமார் 10 வருடங்களாக பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு கடந்த 3 மாதங்களாக படுக்கையில் இருந்துள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஒரே நாளில் நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளமை, சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் 619 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 26,216 பேர் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இந்நடவடிக்கையின் போது குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 20 நபர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதுடன் நிலுவையில் உள்ள பிடியாணைகளுடன் 396 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மொத்தமாக 73 குடிபோதையில் வாகனம் செலுத்திய சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 23 பொறுப்பேற்ற சாரதிகள் மற்றும் பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்களை மீறிய 3810 நபர்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் கூற்றுப்படி சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்களை கைது செய்ய நாடு முழுவதும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி பிரான்சிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது அரசு நிதியை செலவிட்டமை தொடர்பிலான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. தனது தனிப்பட்ட விஜயத்திற்காக இவர் பெருந்தொகையான நிதியை பயன்படுத்தியதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் விசாரணைகளுக்காக அழைக்கப்படவுள்ளார். கடந்த ஆட்சியின் போது இவ்விடயம் பெரிதும் எதிர்க்கட்சியினர்களால் பேசப்பட்ட போதும் அது மூடி மறைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவ்வாறான குற்றச்சாட்டு ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட நிலையில் ஷிரந்தி ராஜபக்சவின் விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு பிரான்சில் நடைபெற்ற யுனெஸ்கோ வெசாக் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச பிரான்சிற்கு பயணம் மேற்கொண்டார். பிரான்சிற்கான விஜயத்தின் போது தனது உறவினரான டேசி பொரஸ்ட் என்பவரையும் அழைத்துச் சென்றிருந்தார். இந்நிலையில் குறித்த விஜயத்திற்காக ஷிரந்தி ராஜபக்ச பெருந்தொகை பணத்தை செலவிட்டுள்ளமை கண்டறியப்பட்டது. அத்துடன் ஷிரந்தி ராஜபக்ச தங்குவதற்காக ஒழுங்கு செய்யப்பட்ட விடுதி உலகிலேயே அதிக கட்டணம் செலுத்தப்படும் விடுதி எனவும் அங்கு கட்டணம் அதிகம் என்பதனால் பிரித்தானியாவின் எலிசபெத் மகாராணி உட்பட பல பிரபலங்கள் இந்த விடுதியில் தங்குவதை தவிர்த்து வந்த நிலையில் ஷிரந்தி ராஜபக்ச அங்கு தங்கியிருந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சிற்கான விஜயத்தின் போது ஷிரந்தி குழுவினர் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக நல்லாட்சி காலத்தில் வெளிவிவகார அமைச்சராக பதவி வகித்த அப்போதைய மங்கள சமரவீர நாடாளுமன்றில் குற்றம் சாட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரச்சார செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய 3067 வேட்பாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான 3 வேட்பாளர்களான பத்திரமுல்லை சீலரத்ன தேரர், சரத் கீர்த்திசேன மற்றும் பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் ஆகியோர் இவற்றுள் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 18,888 வேட்பாளர்களுள் 1064 பேர் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறியுள்ளனர். இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல்களில் போட்டியிட்ட 75,589 வேட்பாளர்களில் 2000 பேர் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறியுள்ளனர். 13 நபர்கள் தொடர்பில் போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்துள்ள நிலையில் விசாரணை கோப்புகளை தொகுத்து வழிகாட்டுதலுக்காக சட்டமா அதிபருக்கு அனுப்புமாறு போலீஸ் மா அதிபர் உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். சிங்கப்பூர் வாழ் தமிழ் உணர்வாளரது நிதி பங்களிப்பின் கீழ் யாழ் மாவட்டத்தில் திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலை காரணமாக இல்லற வாழ்வில் இணைய முடியாதிருந்த 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்படவுள்ளதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரை வதிவிடமாக கொண்ட டி துறை சுமதினியின் பங்களிப்பிலேயே குறித்த 108 தம்பதியினருக்கான திருமண நிகழ்வு நடைபெறவுள்ளது. தாலி, சீதனம் உள்ளிட்ட அனைத்தும் குறித்த தம்பதியினருக்கு வழங்கப்பட்டு தொண்டமனாறு செல்வச்சந்நிதியான் ஆலயத்தில் எதிர்வரும் வியாழக்கிழமை இத்தம்பதியினருக்கு திருமணம் செய்து வைக்கும் நிகழ்வு இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் மறைந்த ஸ்தாபக தலைவர் Sheikh Zayed bin Sultan Al Nahyan நினைவாக ஒரே நேரத்தில் 20 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் நிகழ்வு புத்தளம் பாலாவி நாகவில்லு வைட் திருமண மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிபதி சலீம் மர்சூப் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீனின் வேண்டுகோளின் பேரில் OHRD அமைப்பு ஏற்பாடு செய்த இந்நிகழ்விற்கு ஷேக் முகமது ஃபதா அலி அப்துல்லா அல் காஜா அனுசரணை வழங்கியிருந்தார். இந்நிகழ்வின் முக்கிய விருந்தினராக இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் காலித் நாசர் அல் அமரியும் பிரதம அதிதியாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீனும் கலந்து கொண்டிருந்தனர். திருமண தம்பதிகளுக்கான உதவிகள் திருமண செலவுகளுடன் சேர்த்து ஒவ்வொரு தம்பதியினருக்கும் 3 லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக இதன்போது வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேமன் சங்க வர்த்தக பிரமுகர்கள் தொழிலதிபர் நவாஸ் மற்றும் ரிஷாத் பதியுதீனின் பாரியார் உட்பட பலரும் தம்பதிகளுக்கான பரிசில்களை வழங்கியுள்ளனர். நிகழ்வில் 20 உலமாக்கள், திருமண பதிவாளர், தம்பதிகளின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டுள்ளனர். மனிதர்களின் சதையை உண்ணும் ஸ்க்ரூவோம் என்ற ஒட்டுண்ணி அமெரிக்காவில் ஒருவருக்கு தொற்றியுள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. ஸ்க்ரூவோர்ம்கள் அல்லது சதையுண்ணும் திருகு புழுக்கள் என அழைக்கப்படும் ஒரு வகை ஒட்டுண்ணியே இவ்வாறு கண்டறியப்பட்டுள்ளது. இதில் பெண் ஈக்கள் கால்நடைகள், காட்டு விலங்குகளில் ஏற்படும் காயங்களில் முட்டையிடுகின்றன.
முட்டைகள் பொரித்தவுடன் நூற்றுக்கணக்கான திருகு புழுக்கள் தங்கள் கூர்மையான வாய்களை பயன்படுத்தி விலங்கின் காயங்களுக்குள் சென்று உயிருள்ள சதையை துளையிட்டு உண்கின்றது. உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் பாதிக்கப்பட்ட கால்நடையோ விலங்கோ இதுவரை காலமும் உயிரிழக்க நேரிடும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் முதன் முறையாக இந்த சதையுண்ணும் ஒட்டுண்ணி மனிதர்களிடத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மத்திய நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் நியூயார்க்கில் உள்ள ஒருவரிடம் இந்த ஒட்டுண்ணியை கண்டறிந்துள்ளதாக அறிவித்துள்ளது. குறித்த நபர் எல் சல்வடோரில் இருந்து திரும்பியுள்ளார். கடந்த 1960களில் உள்நாட்டில் ஒழிக்கப்பட்ட இந்த ஒட்டுண்ணி தற்போது மத்திய அமெரிக்காவில் இருந்து வடக்கே நகர்ந்து வருவது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.